வீட்டுக்கடன் கட்டாததால் தனது வீட்டை நீதிமன்றம் ஜப்தி செய்த நிலையில் தற்போது வீடின்றி நடுத்தெருவில் நிற்பதாக நடிகர் ராஜசேகரின் மனைவி கண்ணீர் மல்க பேசியுள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை தருகிறார் செய்தியாளர் சிவபிரகாஷ். பிரகாஷ், வணக்கம். விவரங்கள் நீங்க பதிவு பண்ணலாம்.
வணக்கம். நடிகர் ராஜசேகர் தமிழ் சினிமாவில் மிகவும் மதிக்கத்தக்க ஒரு நபராகவும் அதே சமயம் இயக்குனர், ஒளிப்பதிவாளர், நடிகர் என்று பல்வேறு விதத்தில் இந்த சினிமாவில் அவர் பணிபுரிந்திருக்கிறார். அப்படிப்பட்ட அவர் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மரணம் அடைந்தார். உடல்நிலை சரியில்லாமல் மாரடைப்பின் காரணமாக உயிரிழந்த அவர் வாங்கி வைத்திருந்த அந்த வீட்டு கடனை அவரது மனைவியால் கட்ட முடியாத ஒரு காரணத்தினால் தற்போது அவரது வீடானது ஜப்தி செய்யப்பட்டு அவர் வேறெங்கும் செல்வதற்கு வழி இல்லாமல் தற்போது தெருவில் நிற்பதாக கண்ணீர் மல்க நமக்கு அளித்துள்ள பேட்டியில் கூறியிருக்கிறார். ராஜசேகரை பொறுத்தவரையிலும் அவர் இந்த வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு வீடை வாங்குவதற்காக வடபழனியில் இருக்கக்கூடிய அந்த பிரபலமான அந்த அபார்ட்மெண்ட்டில் இரண்டாவது தளத்தில் அந்த வீட்டை வாங்குவதற்காக வாங்கியிருந்த கடன் தான் இது. ஆனால் அவர் உயிரிழந்த பிறகு அதுவரையிலும் வீட்டில் அவருடைய மனைவியாக வசித்து வந்து எந்த விதமான ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கம் என்று சொல்லக்கூடிய எந்த விதமான வருமானமும் இல்லாமல் இருந்த அவரால் அந்த கடனை கட்ட முடியவில்லை. அப்படியும் பலமுறை முயற்சித்து அங்கு இங்குமாக வாங்கி அந்த பணத்தை கட்ட முயன்ற போது அவரை மேலும் சிலர் ஏமாற்றி இருக்கிறார்கள். அவரிடம் இருந்த பணத்தை எடுத்துக்கொண்டு அந்த கடனை கட்டவிடாமல் செய்ததன் காரணமாக தற்போது அந்த வீடானது ஜப்தி செய்யப்பட்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தெருவில் இருக்கக்கூடிய தமக்கு எந்த விதமான உதவி செய்வதற்கு யாரும் இல்லை என்றும், தனது கணவன் இறந்த பிறகு இந்த கடன் காரணமாக உதவி வேண்டும் என்று கேட்டு சென்றபோது நடிகர் சங்கத்திலும் சரி, சின்னத்திரை சங்கத்திலும் சரி யாருமே தனக்கு உதவி செய்யவில்லை என்றும் கூறி அவர் கண்ணீர் மல்க தற்போது அந்த இடத்தில் நின்று கொண்டிருக்கிறார். நீதிமன்ற உத்தரவின்படி நீதிமன்ற ஊழியர்கள் தற்போது அந்த வீட்டினை ஜப்தி செய்திருக்கக்கூடிய காரணத்தால் அவருக்கு வேறெங்கும் செல்வதற்கு இல்லை. வேலூரில் ஒரே ஒரு இடம் இருக்கிறது, அதை விற்றாவது இந்த வீட்டுக்காரை எப்படியாவது மீட்டு விடலாம், என் கணவர் ஞாபகார்த்தமாக எனக்கு இருப்பது இந்த வீடுதான் என்று இயங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலும் அந்த வீடு கிட்டத்தட்ட இதற்கு முன்பே அதனை விற்று அந்த பணத்தையும் இவரது அக்கௌண்டில் போட்டுவிட்டதன் காரணமாக இந்த வீட்டை மீட்குவதற்கான வழியே இல்லை என்று தற்போது தெரிய வந்திருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தனது கணவனை இழந்து அந்த வீட்டையும் தற்போது இழந்து நிற்கக்கூடிய தனக்கு செல்வதற்கு.
பிரகாஷ், விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.